நாம வாழ்ற இந்த உலகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல நாம வந்து எல்லாரும் மன்னர்களுக்கு கீழே அடிமையா இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு கீழே அடிமையா இருந்தோம். இப்படி வந்து அக்கம் பக்கம் இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல நாம அடிமையா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக மக்கள் அனைவரும் ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் அடிமையா இருக்காங்க அப்படின்னு சொன்னா எந்த வித மாற்று கருத்தும் இல்லாம எல்லாருமே ஏத்துப்பீங்க. அதுதான் ஸ்மார்ட் போன். ஸோ ஸ்மார்ட் போனுக்கு தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஸ்மார்ட் போன்ல நாம எல்லாரும் அடிமையா இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுல எந்த வித மாற்று கருத்தும் யாருக்குமே இல்லை அப்படின்றது நிச்சயமான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போன் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா எந்த நாடுகள் வந்து ஸ்மார்ட் போனுக்கே அடிமையா இருக்காங்க அப்படின்னு ஒரு டாப் 10 லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தின தகவலை தான் நாம இதை பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி வழக்கம் போலதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்த டாப் 10 நாடுகள் வந்து ஸ்மார்ட் போன்ல மூழ்கி அடிமையா இருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற இடத்துல இருந்து பெரியவங்க வந்து சும்மா டைம் பாஸுக்காக பார்த்துட்டு படுக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுக்கு இடையில இருக்கிற எல்லாரும் அடங்கிட்டோம். யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே சொல்ல வேண்டியதே இல்லை, மாற்று கருத்தே இல்லை. ஸோ எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போன் ஆக்கிரமிப்பு பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ மெக்கில் அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. இந்த பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஸ்மார்ட் போன் எந்த நாட்டெல்லாம் வந்து அதிக அளவு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு, அதாவது அடிமையாக்கி வச்சிருக்கு அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஆய்வறிக்கையை அவங்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்திலே அவங்க பதிவும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் அவங்க சொன்ன அந்த ஆய்வறிக்கையில எந்தெந்த நாடுகள் வந்து ஸ்மார்ட் போனுக்கு மிகவும் அடிமையா இருக்கு, அந்த நாட்டுல எவ்வளவு மக்கள் இருக்காங்க, அந்த மக்கள் தொகையில எவ்வளவு பேர் போன்களை பயன்படுத்துறாங்க, அப்படி பயன்படுத்தக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் போனுக்கு அடிமையா இருக்காங்க அப்படின்றதான் அந்த ஆய்வறிக்கையில அவங்க தெளிவா சொல்லிருக்காங்க. அதாவது மெக்கில் பல்கலைக்கழகம். ஸோ இந்த டாப் 10 லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 10வது இடத்துல இருந்து வரலாம். ஸோ 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு தான் நேபாள், நம்மளோட அண்டை நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மக்கள் தொகை குறைவான நாடு தான். அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஸோ நேபாள் வந்து பாத்தீங்கன்னா 3.5 கோடி மக்கள் தான் அங்க வசிக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த 3.5 கோடி மக்கள் தொகையில 4 கோடியே 20 லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போன் வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது இந்த ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்க அப்படின்றத அந்த ஆய்வு அறிக்கையில தெளிவுபடுத்துறாங்க. 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து பாத்தீங்கன்னா எகிப்து. ஸோ இந்த எகிப்து நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை 11.1. ஸோ இந்த அளவுல தான் அங்க மக்கள் தொகை வந்து இருக்காங்க. ஸோ இங்க எகிப்துல இருக்கக்கூடிய 11.5 கோடி மக்கள் தொகையில 10.5 கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்க. அதாவது 24 ஹவர்ஸ் போனை விட்டா வேற எதுவுமே கிடையாது, நோண்டிக்கிட்டே இருக்காங்கன்றாங்க சொல்றாங்க. ஸோ 8வது இருக்கக்கூடிய நாடு வந்து பாத்தீங்கன்னா துருக்கி. ஸோ இந்த துருக்கியில இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 8.5 கோடி அளவுல மக்கள் தொகை இருக்கு. இந்த 8.5 கோடி மக்கள் தொகை கொண்ட துருக்கியில 8 கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்க. ஸ்மார்ட் போனை நோண்டிக்கிட்டே இருக்காங்க. ஸ்மார்ட் போன்ல மூழ்கி முத்து எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து பாத்தீங்கன்னா கனடா. ஸோ கனடாவில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள் தொகை 4 கோடி பேர் தான் கனடால இருக்காங்க. அந்த 4 கோடி பேர் இருக்கக்கூடிய கனடாவில் எவ்வளவு பேர் ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா 3 கோடியே 50 லட்சத்துக்கும் மேலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்க. இவங்களும் 24 ஹவர்ஸ் ஸ்மார்ட் போன்லயே இருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெக்டெல் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து பாத்தீங்கன்னா ஈரான். ஸோ ஈரான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருளாதார தடையெல்லாம் வந்து அவங்க வந்து விதிச்சிருக்காங்க. ஆனா இப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்டுல மொத்தமா இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 8 கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா ஈரான்ல மக்கள் தொகை இருக்காங்க. ஆனா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்மார்ட் போனோட அளவு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 15 கோடிங்க. என்னடா இருக்கிறதே 8 கோடி பேர் தான், 15 கோடி ஸ்மார்ட் போனை எப்படி பயன்படுத்த முடியும்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை நிறைய பேருக்கு ஒரு தனிப்பட்ட ஆளுக்கே பாத்தீங்கன்னா 1ல இருந்து 2, 3, 4 இது மாதிரி ஸ்மார்ட் போனு அதிக அளவுல ஸ்மார்ட் போன் வச்சிருக்காங்க. ஸோ இதனாலதான் அங்க யூசரோட அளவு வந்து அதிகமா இருக்கு. 8 கோடி பேர் இருக்காங்க, 15 கோடி ஸ்மார்ட் போன் வந்து அங்க பயன்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு வந்து ஈரான்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இதுக்கு அடிமையா இருக்காங்கன்றது இது ஒன்னே எடுத்துக்காட்டு அப்படின்றத அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்திருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா சவுத் கொரியா. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையோட அளவு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 5.16 கோடி மக்கள் தான் இங்க சவுத் கொரியால இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த 5.16ல எவ்வளவு பேர் வந்து ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா 6.6. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள் தொகையை காட்டிலும் அளவுக்கு அதிகமாக தான் ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்க. இதனாலதான் இவங்க லிஸ்ட்ல வந்து டாப் 5க்குள்ளவே இருக்காங்க. நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா பிரேசில். ஸோ பிரேசில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவுன்னு பார்க்கலாம். ஸோ இங்க இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா 21.5 கோடி அளவுக்கு மக்கள் தொகை இருக்காங்க. இதுல 21.5 கோடி பேர் இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகையில எவ்வளவு பேர் ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 20 கோடி பேர் வந்து ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்க. இது ஓரளவுக்கு பரவாயில்ல. 21 கோடியில 20 கோடி பேர் இருக்காங்க ஓரளவுக்கு. அது மிச்சம் 1 கோடி குழந்தைங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கை குழந்தைங்க, 5 வயசு குழந்தைலாம் போன் யூஸ் பண்ணுறது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கை குழந்தைங்க அதை அவங்க போனே பாக்குறது இல்லை. அவங்க கூட ஒரு வேளை மடியில இருந்தா கூட பார்த்தாலும் பார்க்கலாம். அது மாதிரிதான் இன்னைக்கு காலகட்டம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்மார்ட் போன் அடிமையா இருக்கக்கூடிய லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா மலேசியா தான். ஸோ இந்த மலேசியால மொத்தமா இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 3 கோடியே 40 லட்சம் பேர் பாத்தீங்கன்னா மலேசியால இருக்காங்க. இந்த மலேசியால இருக்கக்கூடிய 3.40 லட்சம் பேர்ல 98%ங்க, 98% அளவுக்கு ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்க, ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்கன்றத அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்திருக்காங்க. இதனாலதான் மூன்றாவது இடத்துல மலேசியா இருக்கு. ஸோ இவங்களுக்கு முன்னாடியா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா. ஸோ வல்லரசு நாடு பணம், செல்வ கொழிப்பு மிக்க நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம், செல்வம் மிக்க நாடுன்னு சொல்லலாம். எல்லா விதத்திலும் செம மாசு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சவுதி அரேபியால இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 3,64,00,000 பேர் தான் இங்க வந்து மக்களா இருக்காங்க. இவங்க இருக்கக்கூடிய அந்த 3.64 லட்சம் பேர்ல எவ்வளவு பேர் பயன்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா 4,25,00,000 பேருங்க. அவ்வளவு ஸ்மார்ட் போன் அங்க பயன்பாட்டுல இருக்கு. இருக்கிறதே மக்கள் தொகை கம்மி, ஆனா அதிக அளவுல ஸ்மார்ட் போன் பயன்பாடு இருக்கு. ஏன்னு கேட்டா நம்ம முன்னே சொல்லிட்டோம், ஈரானுக்கே சொல்லிட்டோம். அதுல வந்து இருக்கக்கூடிய மக்களை காட்டிலும் அதிகப்படியா யூசர்கள் வந்து இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தருக்கு 2 இல்ல 3 போன் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பயன்படுத்துறாங்கன்றது பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாத்தையோடய டாப் டக்கர் முதலாவது இடத்துல எந்த நாடு இருக்கு? ஆச்சரியமா பார்க்காதீங்க, நம்ம இந்தியா இல்ல. ஸோ முதலாவது இருக்கக்கூடிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா சைனா தான். ஸோ சைனா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே அதிகப்படியா ஸ்மார்ட் போன் பயன்படுத்தக்கூடிய நாடாகவும் இருக்கு. அதே போல எந்த அளவுக்கு அங்க மக்கள் தொகைன்னு பாத்தீங்கன்னா 141 கோடி மக்கள் தொகை கொண்ட சைனால எவ்வளவு பேர் ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா 177 கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்க. ஒரு ஆளு 3 போன் வச்சிருப்பாங்க போல. குழந்தைங்களை விட்டுருவோம், பார்க்காத குழந்தைங்களை 5 வயசு குழந்தை கூட அங்க போனை வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி போட்டா கூட ஒரு 20 கோடி எக்ஸ்ட்ரா இருக்கு. எப்படிதான் பயன்படுத்துறாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு ஆளு 2 போன் இல்ல 3 போன் தாராளமா வச்சுக்கிறாங்க. ஸோ இதனால தான் இவங்க எல்லாரும் ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அந்த ஆய்வறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. சைனா தாங்க நம்பர் 1 இடத்துல. ஸோ இந்த லிஸ்ட்ல டாப் 10 லிஸ்ட் நம்ம பார்த்தோம். இந்த டாப் 10 லிஸ்ட்ல நம்ம இந்தியா பேர் வரவே இல்லை. ஸோ இந்தியா வந்து அதிக அளவு போன் பயன்படுத்தலையா அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் அச்சப்பட வேண்டாம், யாருக்கும் அந்த டவுட்டே வேணாம். இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல அவங்க சொன்ன லிஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 50 நாடுகளை வந்து வரிசைப்படுத்திருக்காங்க. அந்த 50 நாடுகள் வரிசையில இந்தியா 17வது இடத்துல இருக்கு. ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி அடிமையா இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்ற அந்த ஆய்வறிக்கையில இந்தியா, நம்மளுடைய இந்திய நாடு வந்து பாத்தீங்கன்னா 17வது இடத்துல இருக்கு. இந்தியாவோட மொத்த பாப்புலேஷன் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா 140 கோடியில இருந்து 150 கோடியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடா முதல் இடத்துல வரப்போகுது அப்படின்றதுல எந்த வித ஆச்சரியமான கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்தியா தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய 150 கோடின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த 150 கோடி பேர் இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுல எவ்வளவு பேர் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி அந்த ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 112 கோடி தாங்க. ஸோ மற்ற எல்லா நாட்டோட கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சைனா வந்து உலக மக்கள் தொகையில அதிக மக்கள் தொகை கொண்ட இரண்டாவது நாடாக இருக்குது. ஆனா அவங்க அவங்க மக்கள் தொகை காட்டிலும் 2 மடங்கு அதிகமா வந்து போன் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகையை காட்டிலும் 3-4 மடங்கு வந்து பாத்தீங்கன்னா குறைவா தான் வச்சிருக்காங்க. அதாவது 100 கோடி தான் அதிகபட்சமா ஸ்மார்ட் போனை அடிமையா இருக்கிறவங்க. ஸோ ஓரளவுக்கு ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறவங்க மிச்சம் ஒரு 10 கோடி 12 கோடி பேர் சொல்லலாம். ஸோ மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 112 கோடி பேர் தான் ஸ்மார்ட் போனை இந்தியாவில் பயன்படுத்துறாங்க. இதனாலதான் இந்தியா 17வது இடத்துல இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்துல யாரெல்லாம் ஸ்மார்ட் போனுக்கு அடிமையா இருக்காங்க, எந்தெந்த நாடுகளும் முதன்மையா இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம இந்தியா எந்த இடத்துல இருக்குன்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு ஆளுக்கு 2 போனு 3 போன் பயன்படுத்தக்கூடிய நாடை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க பிரசன்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.